Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எதிர்பாராமல் தோல்வியடைந்த கே.பாலாஜி தயாரித்த ஏழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதிர்பாராமல் தோல்வியடைந்த படங்கள் என்றால் மோசமாக ஓடிய தோல்வி படங்கள் அல்ல. நூறு நாள் ஓட வேண்டிய படம், ஆனால் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடாமல் போய்விடுகிறது. அப்படிப்பட்ட படங்களைத்தான் நாம் இந்த வீடியோவில் இப்பொழுது காணவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தங்கை சிவாஜி நடித்த படம் எதிர்பாராமல் எழுபது நாள் வரை ஓடியது, ஆனால் நூறு நாள் ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் என் தம்பி சிவாஜி நடித்த படம் எதிர்பாராமல் எண்பது நாள் வரை ஓடியது, நூறு நாள் ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த படம் திருடன், சிவாஜி நடித்த படம். இந்த படமும் நூறு நாள் ஓடாமல் அறுபது நாள் வரை ஓடி தோல்வி அடைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் நல்லதொரு குடும்பம் சிவாஜி நடித்த படம். இந்த படமும் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடவில்லை, எழுபது நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சுஜாதா, இந்த படமும் நல்ல படம், ஆனால் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடாமல் போயிற்று. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த படம் நிரபராதி, மோகன் நடித்த படம். விதி படம் ஓடியதால் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டது, ஆனால் சரிவர ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ரஜினி நடித்த படம் விடுதலை. இந்த படமும் நூறு நாள் ஓடும் என எதிர்பார்க்கப்பட்டது, ஆனால் எழுபத்தைந்து நாள் வரை ஓடியது. ஆக இந்த ஏழு படங்களும் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடாமல் தோல்வியடைந்த படங்களாகும். நிறைய படங்கள் பாலாஜி தயாரித்து நன்றாக ஓடியிருக்கின்றன. மேலும் இதில் சொல்லப்படாத படங்கள் மோசமான தோல்வி பெற்ற படங்களாக அமைகிறது. ஏற்கனவே நன் பாலாஜி தயாரித்து நன்றாக ஓடி நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இதற்கு முன்னர் வீடியோவில் நாம் சொல்லியிருக்கிறோம். இப்போது சொல்லப்பட்ட ஏழு படங்களும் எதிர்பாராமல் தோல்வி அடைந்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.